என் அன்பு பிள்ளையே, என்னிடம் திரும்பி திரும்பி கேட்ட விஷயத்தை அல்லவா இப்பொழுது நான் தருவதற்காக வந்து இருக்கின்றேன். எத்தனையோ முறை நீ இதை என்னிடம் கேட்டுவிட்டாய். இனியும் கிடைக்குமா கிடைக்காதா என்று உனக்கு சலிப்பு தன்மையும் ஏற்றுவிட்டது. என் பிள்ளையே, எட்டிய விஷயத்தை எட்டியவாறு உன் கையில் கொடுத்துவிட்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வாராகி தேடி வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். உன் மனதின் கண்ட கனவுகளை எல்லாம் நான் பலிக்கச் செய்யத்தானே வந்திருக்கின்றேன். எதை பற்றி யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கை நிஜத்தை நான் தர காத்திருக்கும் போது உன்னை விட்டு போனவரை பற்றி எல்லாம் நீ சிந்திக்கவே வேண்டாம். உனக்காக உனக்கான ஒருவரை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற தீராத சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து உன் மன குழப்பத்தை எல்லாம் முடித்தே வைத்து நீ கேட்ட வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் எந்த விஷயத்திற்கும் சஞ்சலத்திற்கும் நீ இடம் கொடுத்து விடாதே. உனக்கான செயலில் உன் வேலைகளை நான் செய்ய தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, நன்றியை மறப்பது அங்கு சில பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்களே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் அப்படியாகிவிட்டார்களே இப்படியாகிவிட்டார்களே என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். யார் எப்படியானாலும் உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பை நான் உனக்காகவே இங்கு தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அவர் போனதும் அப்படியே போய்விடுவாரோ என்று நீ நம்பிக்கை இழந்துவிட்டு தானே பேசிக்கொண்டு இருந்தாய். நான் உன்னிடம் சொன்னது என்ன? என் பிள்ளைகளை விட்டு அவரால் எங்குமே செல்ல முடியாது. ஏனென்றால் அவர் உனக்கானவர், உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்கப்பட்டவர். அப்படி இருக்கும்போது அவர் உன் வாழ்வில் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கிறார் என்று அடித்து சொல்லத்தானே வந்து இருக்கின்றேன். இப்பொழுது வேண்டுமென்றால் உன் பிரச்சனை தலைக்கு மேல் போனது போல் இருந்து கொண்டு இருக்கலாம். இப்பொழுது வேண்டுமென்றால் உன்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே என்று இங்கு தோன்றிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்துணை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை நான் தர காத்திருக்கும் போது என் பிள்ளைகளின் நல்வுள்ளத்தை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையைத்தான் இந்த தாய் வராகி வந்திருக்கின்றேன். நான் உன்னிலே இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் எப்படி பிள்ளையை தராமல் இருப்பேன்? சில விஷயங்கள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது, அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். எப்படி ஆயினும் சரி, உனக்கான வெற்றியை உனக்கு மகிழ்விக்க உன்னை நான் இங்கு மிக பெரும் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதையும் நினைத்து நீ மனதிற்குள் பல்வேறு கேள்விகளை மட்டுமல்ல குழப்பத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என்ன ஆகும் என்பதை விட என்ன ஆனாலும் இந்த தாய் வராகி பார்த்து கொள்வாள் என்பதில் மட்டுமே உறுதியாக இரு. வெற்றிக்காகத்தானே இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கானவரை இங்கு உன் கரம் பற்றுவதற்குத்தானே இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்க்கையின் நிலையை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். எவ்வளவு காலமானாலும் சரி, உனக்கு சந்தோஷத்தை தருவதென்று நான் இந்த தாய் வராகி உறுதியளித்து விட்ட பிறகு எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் நிலை மாறத்தான் போகிறது. உன்னையும் இந்த விஷயத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து உன் பிடிவாதத்தையும் ஜெயிக்க வைக்கத்தான் போகிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? நீ என்ன ஆனாலும் சரி, இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை முறையை இங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உன் வாழ்க்கையும் இங்கு பார்த்து கொள்ள வேண்டுமே. எதை எதையோ நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட எதுவானாலும் சரி, உனக்கான வெற்றியை நானே தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். அவர் போய்விட்டார், இவர் போய்விட்டார் என்று நீ கலங்கியதெல்லாம் போதும். யார் போனாலும் போகாவிட்டாலும் உனக்கான சந்தோஷத்தை நான் மகிழ்விக்க இங்கு காத்திருக்கின்றேன். நிரந்தரமான நிலையான மகிழ்ச்சியோடு நான் தர காத்திருக்கின்றேன். நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் நிலை இன்னும் சற்று நேரம்தான் இங்கு மாறத்தான் போகிறது. உனக்குள் இருக்கின்ற துன்பத்தை எடுத்துவிட்டு பேரின்பத்தை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். நீ கேட்ட வெகுமதியோடும் நீ கேட்ட மகிழ்ச்சியோடும் இந்த தாய் வராகி உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் முழுவதுமாக பொறுப்பேற்று கொள்ளும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இங்கு சிறு துண்டாகிக் கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் மனக்குழப்பத்திற்கும் போராட்டத்திற்கும் இடையிலே உனக்காகவே உன் தாய் பணிகளை செய்து கொண்டு இருக்கும்போது உன் முயற்சியினை மட்டும் நீ விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் இழந்துவிட்டு இதற்கு அடுத்தபடி நான் எப்படி ஏறப்போகிறேன், இதற்கு மேல் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் தவிக்கின்றாய் அல்லவா?
உன் தவிப்புக்கெல்லாம் நான் விடை கொடுக்கும் தருணமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் மனதினிலே கவலைகளை வைத்துக்கொண்டு நீ வெளியில் புன்னகைத்து கொண்டிருக்கின்றாய். தீராத வலிகளோடு போராடி கொண்டிருப்பது இந்த தாய்க்கு தெரியாமலா இருக்கும்? என் தங்க பிள்ளையே, உன் வலிகளை நான் இங்கு மறந்துவிட்டேனோ என்று நீ நினைக்க வேண்டாம். நீ அழும்போதெல்லாம் என்னை அறியாமலும் என் கண்களில் இருந்து கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் வெறும் வெற்று பேச்சுக்காக மட்டும் உன்னை என் செல்ல பிள்ளை என்று அழைக்கவில்லை. நான் என் பிள்ளையாகவே கருதி கொண்டுதானே உன்னை என் கருவறைக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது யார் வந்தாலும் வராவிட்டாலும் உனக்காக உன் பாதையை இங்கு தெளிவுபடுத்தத்தானே உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்கவே வேண்டாம். உன் அழுகின்ற விஷயத்தை எல்லாம் கையில் எடுத்து விட்டேன். இனி உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் நான் கொடுக்கப் போகிறேன். உன் கவலைக்கும் கண்ணீருக்கும் விடை கொடுத்து விட்டு நீ கேட்ட விஷயத்தில் வெற்றியோடு மட்டுமல்ல, மன மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் வழிவகுக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் என் பிள்ளைகள் பொண்ணு வேண்டாம் பொருள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். நிம்மதியான வாழ்க்கை மட்டும் போதும். நான் இங்கு சாப்பிட்டு எவ்வளவு நாட்களாக மாறிவிட்டது என்று யோசிக்கின்றாய். இதோ நீ கேட்ட நிம்மதியான தருணத்தை மட்டுமல்ல, உனக்கானவரையும் உன் கரத்தை பற்றி தருவதற்காக நானே வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. நீ கேட்டவர் வந்து விட்டார். திரும்ப திரும்ப உன்னை தேடி வருவார். ஓம் வராகி தாயே போற்றி.